வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகம் ராசி மற்றும் துலாம் லக்னம் கொண்டவர்களுக்கு ஒரு தனித்துவமான ஆளுமை இருக்கும். அவர்கள் பொதுவாக உணர்ச்சிவசப்படக்கூடியவர்களாகவும் மற்றவர்களுடன் இணக்கமாக பழகக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். கடகம் ராசியின் பாதுகாப்புத் தன்மையும் துலாம் லக்னத்தின் சமநிலை தன்மையும் இவர்களுக்கு ஒரு சிறப்பான கலவையை அளிக்கிறது. இவர்கள் தங்கள் குடும்பத்தின் மீது அதீத பாசம் கொண்டவர்களாகவும் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாகவும் இருப்பார்கள். பொதுவாக இவர்கள் இனிமையான பேச்சாலும் கனிவான அணுகுமுறையாலும் பலரின் அன்பை பெறுவார்கள். இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் சமநிலையையும் அமைதியையும் விரும்புவார்கள்.
எந்த ஒரு முடிவையும் எடுக்கும் முன் பலமுறை யோசித்து அதன் சாதக பாதகங்களை அலசி ஆராய்வார்கள். சில சமயங்களில் உணர்ச்சிவசப்பட்டு முடிவுகளை எடுக்க வாய்ப்புள்ளது. ஆனாலும் பொதுவாக இவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைத்திருக்க முயற்சி செய்வார்கள். இவர்களுக்கு கலை மற்றும் அழகுணர்ச்சி அதிகமாக இருக்கும். அழகான விஷயங்களை ரசிப்பவர்களாகவும் தங்கள் சுற்றுப்புறத்தை அழகாக வைத்துக் கொள்ள விரும்புபவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பார்கள். குடும்ப வாழ்க்கையில் கடகம் ராசி மற்றும் துலாம் லக்னம் கொண்டவர்கள் மிகவும் அர்ப்பணிப்புடன் செயல்படுவார்கள். தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளையும் உணர்வுகளையும் புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். குடும்பத்திற்காக எதையும் தியாகம் செய்ய தயங்காதவர்கள். வீட்டில் ஒரு அன்பான, பாதுகாப்பான சூழலை உருவாக்க விரும்புவார்கள். குழந்தைகள் மீது மிகுந்த பாசம் கொண்டவர்களாகவும் அவர்களை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இருப்பார்கள். தங்கள் வாழ்க்கைத் துணையுடன் ஒரு நல்ல புரிதலை ஏற்படுத்திக் கொள்வார்கள். உறவுகளின் முக்கியத்துவத்தை உணர்ந்து செயல்படுவார்கள். சில சமயங்களில் குடும்ப விஷயங்களில் உணர்ச்சிவசப்பட்டு முடிவெடுக்கும் வாய்ப்புள்ளது. ஆனாலும் பொதுவாக இவர்கள் தங்கள் குடும்பத்தை தங்கள் வாழ்க்கையின் மையமாக கருதுவார்கள். உறவினர்களுடன் நல்லுறவை பேணுவார்கள். கூட்டுக் குடும்பத்தில் வாழ்வதற்கு ஆர்வம் காட்டுவார்கள். குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சினைகளை தீர்க்க அமைதியான வழிகளை தேர்ந்தெடுப்பார்கள். தொழில் மற்றும் வணிக வாழ்க்கையில் கடகம் ராசி மற்றும் துலாம் லக்னம் கொண்டவர்கள் வெற்றிகரமானவர்களாக இருப்பார்கள். இவர்கள் கூட்டாக செயல்படும் தொழில்களில் சிறந்து விளங்குவார்கள். மற்றவர்களுடன் இணைந்து செயல்படுவதை விரும்புவார்கள். குறிப்பாக அழகு சாதனப் பொருட்கள், கலைப்பொருட்கள், உணவுத் தொழில், விருந்தோம்பல் போன்ற துறைகளில் இவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கும். சமூக சேவை தொடர்பான தொழில்களிலும் இவர்களுக்கு நல்ல ஈடுபாடு இருக்கும். இவர்கள் தங்கள் வணிகத்தில் நேர்மையாகவும் நியாயமாகவும் செயல்படுவார்கள். வாடிக்கையாளர் திருப்திக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். பேச்சுவார்த்தை மற்றும் இராஜதந்திரம் மூலம் தங்கள் வணிகத்தை வளர்த்துக் கொள்வார்கள். சவால்களை சந்திக்க தயங்க மாட்டார்கள். ஆனால் சில சமயங்களில் உணர்ச்சிவசப்பட்டு முடிவெடுக்கும் வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். தங்கள் வணிகத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். நீண்ட கால திட்டங்களுடன் செயல்படுவார்கள். இவர்கள் நல்ல தலைமை பண்புகளைக் கொண்டவர்களாக இருப்பார்கள். வேலை வாழ்க்கையில் கடகம் ராசி மற்றும் துலாம் லக்னம் கொண்டவர்கள் தங்கள் பொறுப்புகளைச் செவ்வனே நிறைவேற்றுவார்கள்.
இவர்கள் குழுவாகச் செயல்படும் பணிகளில் சிறந்து விளங்குவார்கள். அலுவலகச் சூழலில் ஒரு நல்ல இணக்கமான சூழலை உருவாக்க முயற்சி செய்வார்கள். மற்றவர்களின் தேவைகளை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். பொதுவாக இவர்கள் அமைதியான மற்றும் சுமூகமான வேலைச் சூழலை விரும்புவார்கள். கலை, இலக்கியம், வடிவமைப்பு, ஆலோசனை, மனிதவள மேம்பாடு, கல்வி போன்ற துறைகளில் இவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கும். தங்கள் வேலையை நேர்மையாகவும் அர்ப்பணிப்புடனும் செய்வார்கள். இவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தயங்க மாட்டார்கள். தலைமை பதவிகளில் இருப்பின் தங்கள் குழு உறுப்பினர்களின் நலனில் அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்தவொரு பணியையும் முழு ஈடுபாட்டுடன் செய்து முடிப்பார்கள். விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். நிதி விஷயங்களில் கடகம் ராசி மற்றும் துலாம் லக்னம் கொண்டவர்கள் எச்சரிக்கையாகச் செயல்படுவார்கள். அவர்கள் தங்கள் வருமானத்தை சேமிப்பதில் ஆர்வம் காட்டுவார்கள். எதிர்காலத்திற்காக முதலீடு செய்வார்கள். ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் குடும்பத்திற்காகவும் அன்பானவர்களுக்காகவும் அதிக செலவு செய்ய வாய்ப்புள்ளது. இவர்கள் தங்கள் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்க முயற்சி செய்வார்கள். பொதுவாக இவர்கள் நிதி விஷயங்களில் ஒரு சமநிலையை கடைபிடிப்பார்கள். கடன்களை தவிர்ப்பார்கள். நிதி ஆலோசனை பெற்று செயல்படுவதன் மூலம் மேலும் வெற்றிகளை பெறலாம். அசையா சொத்துக்களில் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டுவார்கள். தங்கள் வருமானத்தை அதிகரிக்க புதிய வழிகளை தேடுவார்கள். இவர்கள் நிதி ரீதியாக பாதுகாப்பான வாழ்க்கையை விரும்புவார்கள். திடீர் செலவுகளை சமாளிக்க சேமிப்புகளை வைத்திருப்பார்கள். நிதி மேலாண்மையில் ஒரு ஒழுங்குமுறையை கடைபிடிப்பார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் துலாம் லக்னம் கொண்டவர்கள் தங்கள் உடல் நலத்தில் அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனாலும் சில சமயங்களில் மன அழுத்தம் காரணமாக சில உடல் நல பிரச்சினைகளை எதிர்கொள்ள வாய்ப்புள்ளது. குறிப்பாக செரிமான மண்டலம், சிறுநீரகம் தொடர்பான பிரச்சினைகள் வரக்கூடும். இவர்கள் தங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தத்தை குறைக்க யோகா, தியானம் போன்றவற்றை செய்யலாம். உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது நல்லது. இவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை சரியாக கையாள வேண்டும். குடும்ப உறவுகளின் அழுத்தத்தாலும் சில சமயங்களில் உடல் நலம் பாதிக்கப்படலாம். எனவே தங்கள் உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைத்திருக்க பழக வேண்டும்.
நல்ல தூக்கம், ஆரோக்கியமான உணவு மற்றும் மிதமான உடற்பயிற்சி இவர்களுக்கு மிகவும் அவசியம். வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழலாம். குழந்தைகள் விஷயத்தில் கடகம் ராசி மற்றும் துலாம் லக்னம் கொண்டவர்கள் மிகவும் அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள். தங்கள் குழந்தைகளை அன்பாகவும் பாசமாகவும் வளர்ப்பார்கள். அவர்களின் தேவைகளையும் உணர்வுகளையும் புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். குழந்தைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க முயற்சி செய்வார்கள். கல்வியில் சிறந்து விளங்க உதவுவார்கள். கலை மற்றும் இசை போன்ற துறைகளில் குழந்தைகள் ஆர்வம் காட்டினால் அதற்கு ஊக்கமளிப்பார்கள். குழந்தைகள் மீது அதிக பாசம் கொண்டவர்களாகவும் அவர்களின் நலனுக்காக எதையும் செய்ய தயங்காதவர்களாகவும் இருப்பார்கள். சில சமயங்களில் குழந்தைகளின் மீது அதிக அளவு பாதுகாப்பு உணர்வு கொண்டவர்களாக இருக்கலாம். ஆனால் பொதுவாக இவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் நண்பனாகவும் இருப்பார்கள். குழந்தைகளுக்கு சிறந்த கல்வி மற்றும் நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதில் கவனம் செலுத்துவார்கள். பயணத்தை பொறுத்தவரை கடகம் ராசி மற்றும் துலாம் லக்னம் கொண்டவர்கள் புதிய இடங்களுக்கு பயணம் செய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். குறிப்பாக கலை மற்றும் கலாச்சாரம் நிறைந்த இடங்களுக்கு செல்ல விரும்புவார்கள். குடும்பத்துடன் பயணம் செய்வதை விரும்புவார்கள். அமைதியான மற்றும் அழகான இடங்களுக்கு செல்ல ஆர்வம் காட்டுவார்கள். வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், கடற்கரைகள், மலைப்பகுதிகள் போன்ற இடங்கள் இவர்களுக்கு பிடித்தமானவை. பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்களை பெற விரும்புவார்கள். மன அழுத்தத்தை குறைக்கவும் புத்துணர்ச்சி பெறவும் பயணங்களை மேற்கொள்வார்கள். சுற்றுலா பயணங்களாகவோ அல்லது புனித யாத்திரையாகவோ செல்ல வாய்ப்புள்ளது. திட்டமிட்டு பயணம் செய்வதை விரும்புவார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.